Hi guys, வணக்கம் and welcome back to my channel RAAGHAV'S ENDLESS JOURNEY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஹில் ஸ்டாப் holiday home தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து BRISBANEல இருக்குது. நான் அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி இதுதான். நம்ம ஆல்ரெடி அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்தாச்சு. நாங்கள் நேற்றே வந்துட்டோம். ரொம்ப மழையாக இருந்தது. அது இல்லாமல் நாங்கள் வரும்போது வந்து ஈவினிங் டைம்னால அப்போ வீடியோ எடுக்க முடியல. அதான் நான் மார்னிங் எந்திரிச்சு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதுதான் அந்த வீட்டோட என்ட்ரன்ஸு. இது வந்து மெலனி ஒரு டவுன் இருக்குது இங்கே. அந்த டவுனில் தாங்க இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு ஹவுஸ் இருக்குது. அந்த ஹவுஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடு வந்து ரீசெண்டாக தாங்க சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே வரணும்னா இதுதான் வழி. அங்கே இருக்குல்ல, அதுதான் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து இந்த வீடு, அதுக்கப்புறம் வந்து இந்த லேண்ட்ஸ்கேப் நிறைய இருக்குது. மற்றபடி இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து நியர்பை வந்து நம்ம நிறைய லுக் அவுட்ஸுங்க இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மெலனியே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டவுன் தான். ஸோ நாம் வந்து இதை சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ இங்கே BRISBANEல இருக்கக்கூடிய நம்ம ஆட்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. BRISBANEலேருந்து நமக்கு ஒரு சின்ன பிரேக் வேணும், குழந்தைங்களோட ஃபேமிலியோட நம்ம வந்து ஒரு ஹாலிடேக்கு வரணும் அப்படின்னா இந்த மெலனி வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம். ஒரு டூ ஹவர்ஸ் ட்ரைவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சிட்டி. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து மவுண்டன்ஸ் இங்கே. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வியூ உள்ள வீடுங்க இங்கே எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதில் ஒரு வீடு தான் இது. ஸோ இந்த வீடு வந்து நாங்கள் ஏர்பிஎன்பியில் தான் புக் பண்ணோம். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெர் டேக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் ஆகும். அது வந்து வேரி ஆகும் சீசனை பொறுத்து. பார்க்குறீங்கள, இதுதான் அந்த பியூட்டிஃபுல் வீடு. ஸ்விம்மிங் பூல். இங்கே வந்து இது உங்களுக்கு பார்க்குறது ஷெட்டு மாதிரி இருக்கும், ஆனால் ஷெட்டு கிடையாது, அதுவும் வீடு தான். ஸோ உள்ளே வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காங்க உள்ளே ஒரே வீடு மாதிரி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ச ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு பெட்ரூம் இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. நாங்கள் மூணு ஃபேமிலி வந்தோம். எங்கள் மூணு ஃபேமிலிக்கும் வந்து இது மோர் தென் எனஃப்.
ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் ரொம்ப அழகான ஒரு ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. அதை அப்படியே பார்த்துருவோம். இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூல். இது வந்து என்னென்னா கொஞ்சம் டீப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்க வந்து குளிக்கிறதுக்கு அட்வைசபிள் இல்லை. ஒரு வேளை நீங்கள் கூடவே இருந்தீங்கன்னா பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆழம் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து குழந்தைங்கள நிற்க வச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே நின்று எப்பயுமே பார்த்துட்ருக்குற மாதிரி இருந்ததுன்னா ஓகே. அதர்வைஸ் இந்த பூல் வந்து ஒன்லி அடல்ட்டு குளிக்கிறதுக்கு மட்டும்தான். வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரியான மழை, அதனால் வந்து எங்களால் ஸ்விம்மிங் பூலில் வந்து இறங்க முடியல. ஆனால் அதுவுமே ஒரு மாதிரி ரொம்ப சூப்பராக தான் இருந்தது.
சடனாக பிளான் பண்ணோம். குழந்தைங்க ஸ்கூல் ஹாலிடே வீட்லேயே உட்காந்துருக்காங்க அப்படின்னால வெளியில் போனோம். இங்கே வந்து ஒரு மாதிரி மழையோட ஒரு குளிராக ஃபாகியாக ஒரு மாதிரி இருந்தது. இருந்தாலுமே வந்து இந்த ட்ரிப் வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது எங்களுக்கு. டக்குன்னு நாங்கள் வந்து காலையில் வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் ஒரு டிரைவ் போனோம். அந்த டிரைவோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ அழகாக அமைஞ்சது இந்த டிரைவ். பார்க்குற இடங்கள்லாம் அப்படியே நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்த நின்று ரசிச்சுட்டு அவ்வளோ அழகாக நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம் இந்த ட்ரிப்பு. அந்த மாதிரி அமைஞ்சது எங்களுக்கு இந்த ட்ரிப்பு. நிச்சயமாக இந்த இடம் வந்து ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகவே மாட்டீங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த மெலனி. எந்த சீசன்லையுமே போகக்கூடிய ஒரு டவுன் தான் அது. ட்ரை பண்ணுங்கள்.
இதான் அந்த வீடு. ஸோ நம்ம அந்த இடத்துலேருந்து வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு அங்கே போய் காமிக்கிறேன்.
ஏரியல் வியூ பார்க்குறீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல நின்று இந்த வேலையை ரசிக்கிறது வந்து அன்பிலீவபிள் எக்ஸ்பீரியன்ஸுங்க. பிலீவ் மீ, நீங்கள் இங்கேருந்து அதை ஃபீல் பண்ணிங்க தான் உங்களால் அதை உணர முடியும். அவ்வளோ அழகாக இருந்தது. எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருந்தது இந்த இடம்.
ஸோ இது வந்து கார் பார்க்குங்க. கார் நிறுத்துறதுக்கு நிறைய இடம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இங்கே கொண்டு வந்தோன்னா எப்படியும் ஒரு இங்கே ஒரு மூணு கார் நிறுத்தலாம். ஸோ அது உள்ளே ஒரு கார் நிறுத்தலாம். ஸோ இங்கே ஒரு ரெண்டு கார் நிறுத்தலாம். கார் ஸ்பேஸ் வந்து ரொம்ப இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ அப்படியே ப்ராப்பர்ட்டியோட அதர் சைடு பார்த்துடலாம்.
மழை பெஞ்சு வெட்டாக இருந்ததுங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துல ஒரு காஃபி போட்டுட்டு இந்த இடத்துல உட்காந்துட்டு அப்படியே இருந்தோம்னா அவ்வளோ நேரம் ரசிச்சுட்டு இருக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. எனிவே இந்த இடத்துல வந்து இந்த சேர்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம டின்னர் ரெடி பண்ணிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வியூ சொல்லவே வேண்டாம், வியூ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் ரியரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு விளையாடுறதுக்கு ஒரு சூப்பராக ஒரு கிரவுண்ட் இருக்குது. நம்ம இங்கே விளையாடினா விளையாடலாம். அடுத்தது அங்கே வந்து bbq spot இருக்குது. அந்த இடத்துல பார்பிக்யூவும் வந்து நம்ம போடலாம். அது ரொம்ப கோல்டாக இருந்தது, அதனால் நாங்கள் போடலை இந்த முறை. அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த வியூ தெரியும். வீட்டோட பின்னாடி இருந்து பார்த்திங்கன்னா வீட்டோட ஹால் இங்கேருந்து நல்லா விசிபிளாக இருக்கும். உள்ள கர்டன்ஸ் இருக்குது, நம்ம வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படியே இந்த வியூவை இந்த சைட்லேருந்து இந்த சைடு பார்க்கலாம். சரி, வீட்டுக்குள்ளே போகலாமா? இதாங்க அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே இருக்கக்கூடிய லிவிங் ரூம். இந்த ரூம் வந்து பயங்கர ஸ்பேஷியஸாக இருக்கும். மூணு ஃபேமிலிக்கெலாம் வந்து ரொம்ப தாராளமாக இருக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. அடுத்து இந்த சைடில் ஒரு டைனிங் டேபிள். அதுக்கப்புறம் இதான் கிச்சன் நீங்கள் பார்க்குறது. சாரி, நாங்கள் கொஞ்சம் மெஸ்அப் பண்ணிட்டோம். ஏன்னா திங்ஸு நைட்டு கொண்டு வந்தோம், அப்படி அப்படியே எடுத்துன்னு வந்து வச்சிட்டோம். அடுத்தது இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே டிவி இருக்குது. நல்லா ஸ்பேஷியஸாக இருந்தது. ஓகே, ஒரு கப்புள் ஸ்டே பண்ணுறதுக்கு தாராளமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருந்தது. இதில் வந்து ஒரு சின்னதாக சோஃபா ஒன்று போட்டிருந்தாங்க. அகைன் இன்னொரு ஃபேமிலிக்கு வார்ட்ரோப்போட நல்ல வசதியாக இருந்தது இந்த ரூமு. இது பக்கத்தில் இன்னொரு சில்ட்ரனுக்காக ஒரு ரூம் இருந்தது. இது வந்து இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த ரூம் வந்து ஸ்பேஷியஸாக இன்னொரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு பக்கத்துலேயே இந்த பாத்ரூமுங்க. இந்த ஹவுஸ்லேயே ஒரே ஒரு ட்ராபேக் சொல்லணும்னா இந்த பாத்ரூம் தான். ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருந்தது இந்த ஹவுஸில். அதுதான் பெரிய ட்ராபேக். ஆனால் ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எங்களுக்கு வந்து எந்த வித இன்கன்வீனியன்ட்டும் இல்லை. நாங்கள் வந்து நல்லா மேனேஜ் பண்ணிட்டோம், ப்ராப்ளமே இல்லை. அடுத்தது இது லாண்ட்ரி ரூம், நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த லாண்ட்ரியில் ட்ரையரும் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது இது கிச்சனுங்க. இந்த ஏர் ஃப்ரையர் வந்து நாங்கள் கொண்டு போனோம். மற்றபடி இங்கே இருக்கிற எல்லா ஐட்டமும் அங்கே இருந்தது தான். டிஷ்வாஷர் மிஷின் இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கபோர்டில் வந்து எல்லாமே இருந்ததுங்க. நீங்கள் எதுவும் பெருசாக கொண்டு வர தேவையில்லை. பிளேட்ஸ்லேருந்து எல்லாமே இருந்தது. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து குக் பண்ணி கொ கொஞ்சம் கொண்டு போயிருந்தோம். அந்த ஃபுட்டை வந்து அங்கே ஹீட் பண்ணி சாப்பிட்டோம். இந்த வியூ பாருங்கள், இதான் ஸ்பேஷியஸான ஹாலு. அப்படியே பக்கத்தில் வியூவு அவ்வளோ சூப்பராக இருந்தது. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கு தான் நாங்கள் மெயினாக போனதே. ஸ்கூல் ஹாலிடே வீட்டிலே அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால வெளியில் கூட்டிகிட்டு போனோம். நமக்குமே வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸாக இருந்ததுங்க. இந்த இடத்துல ஒரு காஃபி எடுத்துகிட்டு வந்து குடிச்சிக்கிட்டே இங்கே பார்த்துட்டு இருக்கு. ரொம்ப நேரம் நின்று ரசிச்சிட்டே இருக்கலாங்க, அந்த மாதிரி இருந்தது இந்த இடம். லேடிஸும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்கும் ஒரு டூ டேஸ் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சிது. மலனி சுற்றி எடுத்த வீடியோவை நான் தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இது கூட ஜாயின் பண்ணால் இது பெரிய வீடியோவாகிடும். அதனால தான் இதை செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye for now.
Drone set இருக்குது.